இன்றைக்கி புரட்டாசி சனிக்கிழமை நாங்கள் எங்கள் வீட்டில் போட்ட தளிகையை தான் நீங்கள் பார்க்குறீங்க. புரட்டாசி சனிக்கிழமை அதுவுமா நாங்கள் பெருமாளோட முக அமைப்பிலேயே தளிகை போட்டிருக்கோம். இங்கே தாளித்து வச்ச சாதங்கள் எல்லாமே இருக்குது. அதை பெருமாளோட முக அமைப்புலையும் சங்கு சக்கரை வடிவத்துலேயும் எப்படி போட்டோங்கிறத பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு முகத்துக்கு வந்து லெமன் சாதம் எடுத்திருக்கோம். எலுமிச்சை சாதம் வந்து அந்த முக அமைப்புக்கு கலர் கரெக்டாக இருக்குங்கிறதுக்காக அப்படி எடுத்திருக்கோம். அப்புறம் புளி சாதம் வந்து அதோட கிரீட அமைப்புக்காக எடுத்திருக்கோம். அதுக்கப்புறம் வந்து சுண்டல், உருளைக்கிழங்கு பொரியல் அதெல்லாமே வந்து கழுத்துக்கு கீழே கொடுக்கறதுக்காக வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் தயிர் சாதத்தை வந்து தயிர் சாதம் வந்து நாமத்துக்காகவும் நமக்கு பெருமாளுக்கு வாய்க்கு கீழே இருக்கிற பகுதியில் வச்சுருப்பாங்க, அதுக்காகவும் தயிர் சாதம் கொடுத்துருக்கோம். சர்க்கரை பொங்கலை வந்து சங்குக்காக இங்கே உபயோகப்படுத்தியிருக்கோம். சர்க்கரை பொங்கலோட நான்கு புறங்கள்லையும் வந்து வடை வச்சு சங்கு அமைப்பிலே கொடுத்துருக்கோம். அதோட முந்திரி பருப்பை வந்து அந்த சங்கு அமைப்புக்காக வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் வந்து போன வருஷம் வந்து நீல மிளகாய், சிகப்பு மிளகாய் வந்து நாமத்துக்காக வச்சுருந்தோம். இந்த வாட்டி நீல மிளகாய் இல்லைங்கிறதுனால ஆப்பிளை வந்து கட் பண்ணி அதோட நாமத்துக்காகவும் வாய்ப்பகுதியில் கொடுக்கறதுக்காகவும் ஆப்பிளே வச்சுருக்கோம். அப்புறம் கண் எப்போவுமே வந்து பெருமாளுக்கு சிரித்த மாதிரி இருக்கும் கண், அதுக்காக வந்து மிளகு, நம்மளோட குறுமிளகு இருக்கு இல்லையா, அந்த குறுமிளகை உபயோகப்படுத்தியிருக்கோம். புருவத்துக்கும் மூக்குக்கும் பச்சை மிளகாய் வந்து உபயோகப்படுத்தியிருக்கோம். அதுக்கப்புறம் வந்து காதுக்கு ரெண்டு பக்கமும் வந்து பெருமாளுக்கு காதுக்காக வந்து தேங்காய் சாதம் உபயோகப்படுத்தியிருக்கோம். தேங்காய் சாதம் போட்டுட்டு நடுவில் வந்து ஒரு உளுந்து வடை போட்டிருக்கோம். பெருமாள் படத்துக்கு எல்லாத்துக்கும் எப்பவும் போல் நம்ம துளசி மாலை சாத்தி வழிபடுவோம். அதனால துளசி மாலை போட்டிருக்கோம். கதம்பமும் சேர்த்து போட்டிருக்கோம். இப்போது இந்த பெருமாள் தளிகை போடும்போது நான் எப்போவுமே சர்க்கரை பொங்கல் இனிப்புலேருந்து ஆரம்பித்து சர்க்கரை பொங்கல்லேருந்து ஆரம்பித்து வைக்க ஆரம்பிச்சுட்டு ஒன்று ஒன்றா வரிசையாக நம்ம என்னென்ன கலந்த சாதம் செஞ்சுருக்கோமோ அது எல்லாத்தையும் வைப்போம். அதே மாதிரி வழிபட்டோம்.